நம்ம இப்போ கார்த்திகை மாதத்தில் இருக்கோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே அது அந்த கார்த்திகையனுக்குரிய மாதம் தான். நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொல்கிற மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த தீபம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே நிவர்த்தி ஆகும். இந்த தீபம் எப்போ போடணும், எப்படி போடணும் அப்படின்றத நம்ம இந்த விளாகில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் கடன் பிரச்சனை என்பது பார்த்திங்கன்னா ஒருவரோட உயிரை மாற்றிக்கொள்கிற அளவிற்கு நம்மளை தள்ளப்படுது. கடன் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாமல் திணறி போகிறாங்க. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொல்கிற இந்த ஒரு பரிகாரத்தை இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே செஞ்சீங்க அப்படின்னா உடனடியாக நிவர்த்தி ஆகுங்க. கார்த்திகை மாதம் ஆரம்பித்து ஒரு வாரம் ஆயிருச்சு, இப்போ ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் சொல்கிற டைமில் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது உடனடியாக நிவர்த்தி ஆகுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக திகழ்வது சஷ்டி திதி. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக நம்ம சொல்லுவது கார்த்திகை நட்சத்திரம். அதே போல தான் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமாக திகழ்வது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு பல அற்புதமான நன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான மாதத்தில் முருகப்பெருமானை நினைத்து எந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் கடற்பிரச்சனை தீரும் என்று தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். கடன் என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் வந்துட்டால் நம்ம எந்த விஷயத்திலும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. எப்போதுமே நம்ம மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கடனை எப்படி அடைக்கணும் அப்படின்ற நினைப்பு மட்டும்தான் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு பல வழிகள் முயற்சிகள் செய்தாலும் பணம் ஒன்று மட்டுமே அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த பணம் தாராளமாக நம்மிடம் வருவதற்கு, அப்படி வந்த பணத்தை வச்சு கடன் அடைப்பதற்கு முருகப்பெருமான் அருள் என்பது கண்டிப்பாக வேணும். கடன் ரீதியான அனைத்து பிரச்சனைகளுக்கு காரணமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்பதால் செவ்வாய் பகவானுக்கு உரிய அதி தேவதையான முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் போது இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்றது நம்பிக்கை. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம தினமுமே இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். இந்த தீபத்தை நம்ம கார்த்திகை மாதம் முழுவதுமே தொடர்ச்சியாக நம்ம ஏற்றி வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. முக்கியமாக கடன் பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லைங்க, வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும், கார் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும், நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க கூட நம்ம இந்த தீபத்தை ஏற்றலாங்க. கண்டிப்பாக இந்த தீபத்தை செஞ்சு பாருங்க. கார்த்திகை மாதம் முதல் நாளை ஏற்ற தவறுனவங்க நம்ம செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து கார்த்திகை மாதம் முழுவதுமாகவே நம்ம இந்த தீபத்தை ஏற்றலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க உங்ககிட்ட. ஆனால் கண்டிப்பாக இந்த தாம்பூலத்தட்டு தேவை. ஏன்னா நம்ம வந்து விளக்கு வச்சு இதில் ஏற்ற போகிறோம் இல்லையா, அதனால வந்து நம்மளுக்கு தேவை. உங்களுக்கு வந்து வீடு வாங்கணும், கடன் பிரச்சனை அடையணும் அப்படின்றவங்க நான் சொல்கிற மாதிரி இதை செய்யுங்க.
இந்த குங்குமம் மஞ்சள் நீங்கள் வச்சதுக்கப்புறமா துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. சுத்தமான துவரம் பருப்பை நீங்கள் வந்து இந்த தாம்பூலத்தட்டில் ஃபுல்லாக நிரப்பி வச்சுருங்க. அது ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கணும். குவியல் மாதிரி பண்ணாதீங்க, நல்லா தட்டையாக நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன தட்டு மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இப்போ அகல் விளக்கு தான் வைக்க போகிறோம். அகல் விளக்கு அதில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. இது வந்து கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்றவங்க வந்து நம்ம இந்த ஒரு விளக்கு ஏற்றணும். இதில் ஒரு ரூபா காயினையும் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணுங்க. அந்த காயின் என்ன பண்ணணும் அப்படின்றத பின்னாடி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த விளக்கு ஏற்றணும். இது எப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை 6 மணிக்கு தாங்க நம்ம இந்த விளக்கை ஏற்றணும். அப்படி இல்லைன்னா காலை 6 மணி, அப்படி இல்லைன்னா மாலை 6 மணி, இல்லை 2 வேளையும் எங்களால் ஏற்ற முடியும் அப்படின்றவங்க 2 வேளையுமே ஏற்றலாங்க. இதை நம்ம பூஜை அறையில் தான் ஏற்றணும். கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே தீருங்க. இப்போ நம்ம வந்து வேலை கிடைக்கணும், நான் நினைக்கிற வேலை எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்க இதே மாதிரி தட்டில் துவரம்பருப்பை கொட்டிட்டு 2 அகல் விளக்கு ஏற்றணுங்க. பஞ்சு திரி போட்டு 2 அகல் விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன வேலை எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் செய்யணுங்க இந்த பரிகாரத்தை. நாங்கள் ஒரு வாரம் தவற விட்டுட்டோம் அப்படின்றவங்க இந்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் இந்த விரதத்தை, இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது இதில் நடக்கும். நம்மளுக்கு நோய் தீரணும், வறுமை குறையணும், கடன் பிரச்சனை தீரணும், அது மட்டும் இல்லைங்க வேலை, நல்ல வேலை நம்மளுக்கு கிடைக்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், அது மாதிரி உங்களுக்கு என்ன பண தேவை இருக்கோ, உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அந்த எல்லா குறைகளுமே நீங்கள் இந்த விளக்கேற்றி வழிபடுறனால கார்த்திகை மைந்தனான அந்த கார்த்திகேயன் உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து முழு மனதோடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக அந்த கார்த்திகை மைந்தன் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கொடுப்பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து நிறைய பேர் கோயிலில் போய் செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை முருகன் கோவில்லையுமே போய் இந்த டைமில் செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆனால் வந்து மாலை 6 மணிக்கு செய்யணும், அப்படி இல்லைன்னா காலை 6 மணிக்கு இந்த டைமுக்குள்ளே தாங்க நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே கிடைக்குங்க. மற்றவங்களுக்கு இதில் சந்தேகம் இருக்கும், இந்த விளக்கை வந்து நாங்கள் எப்போ எடுக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு நம்ம ஏற்றுறதுலேருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும் இந்த விளக்கை நம்ம சுத்தம் செய்யக்கூடாது. அந்த விளக்கை எந்த இடத்துல ஏற்றி வற்றோமோ அந்த இடத்துல மட்டும் தாங்க இருக்கணும், வேறு இடத்துக்கு நம்ம மாற்றவே கூடாது. ஒரு மாதம் கழித்து இதில் இருக்கிற துவரம் பருப்பை எடுத்து நல்லா கால்படாத இடத்துல போட்டுறணுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரூபா காயினையும் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணுங்க. அந்த ஒரு ரூபா காயினை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நம்ம செலவு பண்ணக்கூடாது. நம்ம வந்து அதை பத்திரமா ஒரு இடத்துல எடுத்து வைக்கணுங்க. அது உங்கள் பீரோவில் எடுத்து வைக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இப்போ தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்கள் கல்லாப்பெட்டியில் கூட வைக்கலாங்க. இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் ஏற்றுவது ரொம்பவே சிறப்புங்க. தினமும் ஏற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லைன்னா சனிக்கிழமை மட்டும் இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு கிழமையில நீங்கள் கண்டிப்பாக ஏற்றலாங்க. இப்படி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமான மனதார நினச்சி நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்து முற்றிலும் தீரணும் அப்படின்னு வேண்டுதல் முன் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை இந்த கார்த்திகை மாதத்துக்குள்ளேயே அவர் நடத்தி கொடுப்பாருங்க.
நான் சொன்ன இந்த முறைப்படி நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி தினமும் தீபமேற்றி வழிபாடு செய்பவங்களுக்கு முருகப்பெருமானோட அருள் மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவானோட அருளும் நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்கும். அதுலேயும் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும் என்பது அந்த நம்பிக்கைங்க. கண்டிப்பாக வந்து அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு பண வரவு எப்படி உங்களுக்கு வருதுன்னே தெரியாது. கண்டிப்பாக உங்கள் கைக்கு அந்த கடன் அடையிறதுக்கான பணம் வந்து சேருங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த தீப வழிபாடை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் கடன் பிரச்சனை, நோய்கள் எல்லாமே நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.